Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சே ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு சிப்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைப்பில் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த சிப்ஸ் சாப்பிட்ட டேஸ்ட் அப்படியே இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனில் லைக் பட்டன் இடம் மாறினாலும் தேடி பிடிச்சாவது ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் சூப்பராக ஒரு மொறுமொறு சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். அந்த மொறுமொறு சிப்ஸுக்கு இந்த பாத்திரத்தில் வந்து உருளைக்கிழங்கு ஒரு 200 கிராம் எடுத்து நல்லா குழைவாக வேக வச்சுட்டு அந்த தொலியெல்லாம் நீக்கி வச்சுருக்கோம். இப்போ நீக்கி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம மசிச்சுக்கிடலாம். இது போல் சும்மா 1 2 மசிச்சா போதும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு நசுக்கி விட்டால் போதும். இதை அப்படியே எடுத்து ஒரு மீடியமான மிக்சிங் ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 100 ml தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா 100 ml தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா அரைச்சி வரணும். அந்த சின்ன சின்ன கட்டிகள் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா கூட ரெண்டு சுற்று விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் நல்லா பேஸ்ட்டாக. சேர்த்துட்டு இதோட ஒரு 2 கப்பு பச்சரிசி மாவு, சாதாரண பச்சரிசி மாவு தான், வறுக்காத மாவு, பாக்கெட் மாவு, பச்சரிசி மாவு 2 கப்பு, இது ஒரு 300 கிராம் இருக்கும். நம்ம இந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டோட இதை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை கப்பு எடுத்துருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 75 கிராம் வரைக்கும் இருக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பேஸ்ட்டில் மாவு உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இதோட சேர்த்து நம்ம அந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டோட பிசைஞ்சு எடுக்கணும். தண்ணி எதுவும் ஆரம்பத்தில் சேர்த்துற வேண்டாம். இந்த உருளைக்கிழங்கு அந்த பேஸ்ட்லேயே அந்த மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டு நம்ம சேர்த்த மாவு மட்டுமே சரியாக இருக்குது. தண்ணி எதுவும் தேவைப்படலை. அதனால் இந்த அளவே சரியாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு கொடுங்க. மாவு வந்து கையில் ஒட்டி தான் இருக்கும். நம்ம ஒரு தடவை அப்படி கையை கழுவிட்டு வந்துட்டோம்னா நமக்கு திருப்பி இந்த மாதிரி மாவு கை ஃபுல்லாக ஒட்டாத, விரலில் ஒட்டாத. அதுக்காக நம்ம கழுவிட்டு வந்து திருப்பி ஒரு தடவை பிசைஞ்சிருக்கோம். இப்போ உருளைக்கிழங்கு பேஸ்ட்டும் மாவும் நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா உருட்டி வச்சுருங்க. உருட்டிட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல், இந்த மாதிரி சின்ன மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மிக்சிங் பவுலில் ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா, மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து கொடுங்க. மசாலா நல்லா கலந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும் ஒரு வாரமாக. இப்போ சிப்ஸ் மாவு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. சிப்ஸ் மாவை ஒரு 3 உருண்டை எடுத்துக்கலாம். நல்லா இது போல் 3 உருண்டை எடுத்து வச்சுருங்க.
இப்போ மாவை நம்ம 3 உருண்டையாக போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம முறுக்கு உலக்கில் தான் பிழிய போகிறோம். முறுக்கு உலக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சீவல் அந்த டைப்பில் தான் நம்ம புளிய போகிறோம். இப்போ நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த சீவல் டைப்பில் நம்ம பிழியும் போது தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சூப்பராக வரும். அதனால் நீங்கள் இந்த டைப்பில் பிழிஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ அந்த லைட்டாக அந்த சில்லுலையும் லைட்டாக எண்ணெயை தேய்ச்சி விட்ருங்க. சைட்லேயும் நல்லா எண்ணெயை தேய்ச்சி விட்ருங்க. அவங்க ரெடியாக பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு உருண்டை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி குழக்கட்டை மாதிரி பண்ணிவிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு இந்த அடுப்பில் எண்ணெய் வந்து தேவையான அளவு வச்சுருக்கோம். எண்ணெய் சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. நல்லா சூடாயிரணும். நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியத்திலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உலக்கில் பிழிஞ்சிக்கலாம். நம்ம டேரெக்டாக தான் பிழிய போகிறோம். நல்லா அப்படியேவும் சீவலுக்கு எப்படி பிழிவோமோ அதேமாதிரி நல்லா பிழிஞ்சு விடுங்க. அவ்வளோதான். ஒரு ரவுண்டுக்கு தேவையானதை நம்ம பிழிஞ்சாச்சு. அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. எண்ணெயிலே நல்லா சீவல் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் கொஞ்சம் குறைஞ்ச உடனே லைட்டாக அப்படியே ஒரு சுற்றி சுற்றி விடுங்க. அவங்களையும் ஒரு நிமிஷம் ஆயிரும். ஒரு நிமிஷத்தில் நம்ம அப்படியே புரட்டி விட்டுறலாம். இந்த பக்கம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ஒரு தடவை திருப்பி விட்டோம். திருப்பி விட்டு நல்லா பபுள்ஸு குறைஞ்சி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஒருக்க திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக அந்த மாதிரி நல்லா நுரையெல்லாம் அடங்கி நல்லா பொரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம அப்படியே எடுத்துடலாம் தனியாக. அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா நமக்கு ஆறின பிறகு சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டும் அதேமாதிரி புழிஞ்சிக்கலாம். அதேமாதிரி எண்ணெயோட சூடை நல்லா மெயின்டைன் பண்ணிவிட்டு ரெண்டாவது ரவுண்டு புழிஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா பொரிச்சாச்சு. நல்லா சூப்பர். இப்போ நம்ம அந்த பவுலில் ரெடி பண்ணி வச்ச மசாலாவை எடுத்து லேசாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விடுங்க. வழக்கமாக நம்ம சீவல்லே எல்லாத்தையும் சேர்த்துருவோம். ஆனால் இந்த சீவலில் வந்து நம்ம மசாலாவை மேலே சேர்த்து சாப்பிட்றது தான் இதோட ஹைலைட்டு. சூப்பராக இருக்கும். மசாலாவை தூவி அப்படியே நல்லா அப்படியே பொண்ணு போல் நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி அப்படியே கலந்து விடுங்க. வழக்கமாக சொல்கிற மாதிரி நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருப்பீங்க இதோட டேஸ்ட் எந்த அளவுக்கு அருமையாக இருக்குன்னு. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.